வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூகோசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டிப்பிரி பக்கத்தில் சாமணக்கின் பழையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க வீரவாண்டிப்பிரி பஸ் ஸ்டாப் இருந்து சுமார் மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டு சென்ட்டுங்க பில்லி ஸ்கொயர் ஃபீட் எட்நூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மரம் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்ரூல் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்புருவல் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க் யூ